tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கர்ப்பம் தங்காமல் போவதற்கு 7 முக்கிய காரணங்கள், தடுக்கும் வழிகளை மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். கர்ப்பம் தரிப்பது பெண்களின் உன்னதமான தருணம். அப்போதிலிருந்தே பயம் கலந்த மகிழ்ச்சியான ஒரு இனம் புரியாத உணர்விற்கு ஒவ்வொரு பெண்ணும் ஆளாவார்கள். ஆனால் எல்லா பெண்களுக்கும் அந்த மகிழ்ச்சி நீடிப்பதில்லை. சிலருக்கு திடீரென அடிவயிற்றில் தாங்க முடியாத வலி, இரத்தப்போக்கு உண்டாகும். ஏனென்று பரிசோதித்தால் கர்ப்பம் கலைந்திருக்கும். கர்ப்பம் தங்காமல் கலைந்து போவதற்கான 7 முக்கியமான காரணங்களையும் தீர்வுகளையும் மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். இதை தொடர்ந்தும் கேளுங்கள்.
tamilvoice.com.
இயல்பற்ற குரோமோசோம். குரோமோசோம் 23 ஜோடிகள் ஒவ்வொரு செல்லிலும் இருக்கும். அதாவது அம்மாவிடம் இருந்து ஒரு ஜோடி, அப்பாவிடம் இருந்து ஒரு ஜோடி, மொத்தமாக 46 குரோமோசோம் இருக்கும். இந்த எல்லா குரோமோசமும் சரியாக தன் இணையுடன் சேர்ந்து ஒரு குணம், நிறம், பாலினம் ஆகியவற்றை தீர்மானிக்கும். இப்படித்தான் கருவுண்டாகும். பெண்ணின் கருவிடம் ஆணின் விந்தணு சேரும்போது அவரின் குரோமோசோம் சரியான விதத்தில் இணையவில்லை என்றால் அங்கே கருகலைப்பு உண்டாகும். இந்த விதமான கருகலைப்பு 60% நடப்பதாக அமெரிக்க மிசிசிப்பி பல்கலைக்கழக மகப்பேற்று மருத்துவர் பிரைன் கோவான் கூறுகிறார்.
tamilvoice.com.
தீர்வு இதுதான் காரணம் என்று தெரிந்தால் ரிலாக்ஸாக இருங்கள், பொறுமையாகவும் இருங்கள். உங்கள் விந்தணு மற்றும் கருவை பரிசோதித்து குரோமோசமில் உள்ள பாதிப்பை நீக்க தகுந்த சிகிச்சை கொடுத்தால் நிச்சயம் அழகான குழந்தையை பெறுவீர்கள்.
tamilvoice.com.
கர்ப்பப்பை மற்றும் அதன் வாய். கர்ப்பப்பை இயல்பான வடிவத்தில் இல்லாமல் அசாதாரணமான வித்தியாசமான வடிவத்தில் இருந்தாலோ அல்லது இது இரண்டாக விரிந்திருந்தாலோ உருவான கரு கர்ப்பப்பையில் தங்க முடியாமல் வெளியேறிவிடும் அல்லது போதிய போசாக்கு இல்லாமல் களைப்பு உண்டாகிவிடும். இந்த பாதிப்பிற்கு யூட்டரின் செப்டம் என்று பெயர். அதேபோல் கர்ப்பப்பையின் வாய் பலவீனமாக இருந்தாலும் கருப்பையில் தங்காது.
தீர்வு: கவலை வேண்டாம். இந்த டியூட்டரின் செப்டம் பிரச்சனையை அறுவை சிகிச்சை முறையில் சரி செய்து விடலாம். அதேபோல் கர்ப்பப்பை வாய் அகலமாக அல்லது பலவீனமாக இருந்தால் அதனை சரியான வடிவத்தில் வைத்து கருவை தங்க செய்து விடுங்கள். நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் கோளாறு. நம் உடலில் கிருமிகளோ அல்லது உடல் சம்பந்தமான வேறொரு பொருளோ உள்ளே சென்றால் நம் நோய் எதிர்ப்பு மண்டலம் எதிர்ப்பு காண்பிக்கும். சிலருக்கு அவ்வாறு ஆணின் விந்தணு உள்ளே வந்ததும் நோய் எதிர்ப்பு செல்கள் எதிர்ப்பு காண்பிக்கும். உடனேயே கருவுற்ற பெண்ணின் முட்டை நோய் எதிர்ப்பு மண்டலத்திடம் முறையிடும். இது தனக்கு வேண்டப்படாததுதான் என்று அதன் கரு தப்பிக்கும். அப்படியும் கேட்காமல் சில பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலம் கடும் எதிர்ப்பின் விளைவாக கருக்கலைப்பு உண்டாகும்.
tamilvoice.com.
தீர்வு: இது தொடர்பாக ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. தெளிவான சிகிச்சை இன்னும் கண்டறியப்படவில்லை. இருப்பினும் சில ஸ்டெராய்டு மருந்துகளை கொண்டு சிகிச்சையில் வெற்றி பெற்றதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
tamilvoice.com.
Thyroid மற்றும் சர்க்கரை வியாதி. தைராய்டு பிரச்சினை மற்றும் சர்க்கரை வியாதி இரண்டுமே கர்ப்பப்பை நல்ல சூழ்நிலைக்கு வைத்திருக்க உதவாது. இவற்றால் கருக்கலைப்பு அதிக சாத்தியமுள்ளது.
tamilvoice.com.
தீர்வு: இதற்கு சரியான உணவு மற்றும் வாழ்க்கை முறையை பின்பற்றுதல் அவசியம். ஹார்மோன் மற்றும் குளுக்கோஸின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் குழந்தைக்கான சாத்தியம் உருவாகும்.
tamilvoice.com.
Polycystic ovary syndrome. இந்த கோளாறு பெண்களுக்கு ஹார்மோன் மாற்றத்தால் உண்டாகிறது. அதிக உடல் பருமன், மீசை வளர்த்தல், ஆண்களின் ஹோமோனான டெஸ்டோஸ்டிரோன் அதிகம் சுரத்தல், முறையற்ற மாதவிடாய் ஆகியவை பெண்ணிற்கு ஏற்படும். இது கருகலைப்பிற்கும் காரணமாகும். தீர்வு: ஆன்டிபயோட்டிக் சிகிச்சையின் மூலம் PCOS வினால் உண்டாகும் கருகலைப்பை சரி செய்து விடலாம். பாக்டீரியா தொற்று. பெண் அல்லது ஆணின் பிற உறுப்பு பாதையில் பாக்டீரியா தொற்று உண்டாகியிருந்தால் அவை கருவை பாதித்து கருக்கலைப்பிற்கு காரணமாகிவிடும். அதேபோல் எண்டோமெட்ரியல் கருவிற்கு இந்த பாக்டீரியா தொற்று காரணமாகிவிடும். தீர்வு: தகுந்த ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கொண்டால் சரி செய்து விடலாம்.
tamilvoice.com.
புகை மற்றும் மதுபழக்கம். நிக்கோட்டின் தொப்புள் கொடியின் மூலம் கருவிற்கு தாயிடம் இருந்து செல்லும் இரத்தத்தை தடுத்துவிடும். இதனால் போதிய இரத்தம் இல்லாமல் கரு முழுதாக உருவாக்க முடியாமல் கலைந்து போய்விடும். இதுபோல் மது அருந்துவதும் அதிலுள்ள ஆல்கஹால் இரத்தத்தில் கலந்து நச்சுக்களை தொப்புள் கொடிக்கு செலுத்திவிடும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கர்ப்பம் தங்காமல் போவதற்கு 7 முக்கிய காரணங்கள், தடுக்கும் வழிகளை மருத்துவர்கள் கூறுகின்றார்கள்.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.